இன்னைக்கு காலையில் கிளைமேட் பார்க்க இப்படி தாங்க இருந்தது. புயல் எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி நியூஸில் சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேலே பார்த்தா தான் தெரியும் மழை எப்படி வருது அப்படின்னு. 2 நாளாக மழை பெஞ்சிட்டே இருந்ததுனால மாடுகளை கொட்டாயிலே கட்டி தீனி போட்டுகிட்டே இருந்தோம். அதனால நிறைய குப்பை சேர்ந்துருச்சுங்க. இன்னைக்கு காலையில் முதல் வேலையாக மாடுகளை மேய்ச்சலுக்கு ஓட்டிட்டு போன உடனே கொட்டையை சுத்தம் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் நான் போயிட்டேன். ஃபஸ்ட்டு மேலே இருந்த சாணிகள் எல்லாம் அள்ளி வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி தொடப்பத்தால் பெருக்க ஆரம்பிச்சிட்டேன். உதவிக்காக அம்மாவும் வந்துட்டாங்க. நான் பெருக்கி வாரி வைக்கிறத அம்மா கொண்டு போய் நாங்கள் குப்பை கொட்டுற இடத்துல கொட்டிட்டு வந்தாங்க. இந்த மாதிரி எங்களோட மாடுகளோட சாணத்தை நாங்கள் கலெக்ட் பண்ணி ஒரு இடத்துல கொட்டி வைப்போங்க. அது மக்குனதும் எங்கள் நிலத்துக்கு உரமாக நாங்கள் யூஸ் பண்ணிப்போம். ஃபுல்லாகவே நான் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு அம்மா கடைசியாக இருந்த குப்பையும் தூக்கிட்டு போயிட்டு எங்கள் குப்பையில் கொட்டுறதுக்காக போயிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து பார்த்தா தோட்டத்தில் இருந்த வாழை கொலை வந்து அந்த மாதிரி விழுந்துட்டு இருந்ததுங்க. இப்போ தான் ரீசெண்டாக கொலை தள்ளி இருந்தது, இன்னும் முத்தவே இல்லை. ஆனால் வந்து மரம் விழுந்துருச்சுங்க. அதனால் இதில் இருக்கிற வாழைப்பூவை மட்டும் கட் பண்ணி இன்றைக்கி சமையலுக்கு பயன்படுத்திக்கலான்னு எடுத்துக்கிட்டேங்க.